நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு தான் மக்களே வந்திருக்கோம். ஆஹ் அண்ணா, ஆத்தங்கரை பள்ளிவாசல் நீ நிறைய தடவை வந்திருக்க தானே? எத்தனை தடவை வந்திருக்க?
வந்துருக்கும்பா. நான் கிட்டத்தட்ட பத்து தடவை வந்து
பத்து தடவை வந்து மேலே வந்திருப்ப. நான் வந்திருக்கேன், வரலன்னு சொல்ல முடியாது. நான் வர்றப்போ ரொம்ப சின்ன பையன். எனக்கு இந்த என்ட்ரன்ஸும் உள்ள இருக்கிற ஒரு என்ட்ரன்ஸும் மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, வேற எதுவுமே ஞாபகம் இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் மக்களே நான் வந்திருக்கேன். இந்த தர்கா வந்து நிறைய ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய கூட்டங்கள் வருது மக்களே. அதை பத்தி நம்ம உள்ள போய் பார்க்கலாம். சில கடைகளும் இங்க இருக்கு, அவங்கள்ட்ட நம்ம இன்ட்ரோ கேட்கலாம், என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ ஃபுல்லா போய் உள்ள பார்க்கலாம். முக்கியமான குறிப்பு, இன்னும் ரெண்டு பேர் மிஸ் ஆகுறாங்கல்ல வீடியோல, பாலாஜியும் ஏத்தாப்புல ரோட்டுக்காரனும் ஃபிளாட் ஆயிட்டானுங்க. ஏன் அப்படின்னா, இது நைட் எத்தனை மணி கார் எடுத்தோம்?
பதினொன்றரை.
பதினொன்றரை கார் எடுத்தோம் மக்களே. மணி இப்ப கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு. ஆஹ் எப்போ ஒரு மணினா மத்தியானம் ஒரு மணி ஆயிடுச்சு. ஆஹ் நான் சொன்னேன்ல, ரொம்ப லாங் ட்ரிப், கிட்டத்தட்ட கன்னியாகுமரி பக்கத்துல இருக்கும். இன்னும் அப்படியே சுத்தணும், நாளைக்கு வரைக்கும் கண்டினியூ பண்ண போறோம்னு நிறைய வீடியோ எடுக்கணும் மக்களே. ஷேக் முகமது ஒலியுல்லா சைத் அலி ஃபாத்திமா ரலியுல்லா அவர்களின் தர்கா ஆத்தங்கரை பள்ளிவாசல். இந்த தர்காவுக்கு தான் மக்களே நம்ம இங்க வந்திருக்கோம். ஆஹ் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. இதோட என்ட்ரன்ஸ்லாம் மக்களே நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு சுற்றியும் கடைகள்லாம் இருக்கு. ஆஹ் வாழைத்தாறு, பத்தி, போர்வை, அப்புறம் என்னது பேரிச்சம்பழம், அந்த ஸ்வீட்டு, சர்க்கரை, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க மக்களே. அது போக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் தொப்பி, ஆஹ் அதே மாதிரி கடைகள்லாம் மக்களே இங்கேயும் இருக்கு. இங்கே உங்களுக்கு அந்த தேங்காய் பால், வாழைத்தாறு எல்லாமே கிடைக்கும் மக்களே.
இஸ்லாம் நம்ம பேரு இர்ஷாத் அலி.
அலைஹிஸ்ஸலாம். இர்ஷாத் அலி.
நீங்க எவ்வளோ வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
இங்கே நான் பதினஞ்சு வருஷமா இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமா கடை வச்சிருக்கீங்க. நீங்க மட்டும் தான் ரன் பண்றீங்களா இல்லை கூட?
இல்லை, அண்ணன் ரன் பண்ணிட்டு
ஓகே ஓகே. இந்த தர்காவோட ஸ்பெஷல் எனர்ஜி எங்கிருந்தெல்லாம் மக்கள் வருவாங்க ஃபர்ஸ்ட் அதெல்லாம் சொல்லுங்க.
வேற எல்லா இடமும் இருந்து வருவாங்க இங்கே.
ஓகே ஓகே
ஆமாம், எல்லா இடமும் நேர்ந்து வர்றதுதான். நே நீட் பண்ணாங்க, நீட் பண்ணி செய்வாங்க.
ஓகே
இன்ஷால்லா அது நிறைவேறணும்னா மறுபடியும் மறுபடியும் வருவாங்க.
வருவாங்க வருவாங்க.
ஆமாம்,
இதுல ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இந்த டே வந்தால் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னா?
வியாழன் ஞாயிறு இந்த ரெண்டு நாள் ஸ்பெஷலாக இருக்கும்.
வியாழன் ஞாயிறு ஸ்பெஷல் தான் எப்போவுமே.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு மெயினாக எந்தெந்த ஊர்லேருந்து இங்கே வருவாங்க வர மாதிரி இருந்தா?
இங்கே சென்னை, மதுரை, கம்பம், தேனி எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க.
ம் எல்லா
ஆமாம், எல்லா ஊர்லேருந்தும் ஆட்கள் வருவாங்க.
ஓகே
ஒரு ட்ரிப் வந்து நியத் பண்ணி செஞ்சுட்டாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு தான் இருப்பாங்க.
வந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம், அந்த காரியங்கள் நிறைவேறும் நிறைவேறணும் வந்துட்டு தான் இருப்பாங்க.
இப்போ நீங்கள் இங்கே லோக்கல் தானா?
நான் லோக்கல் தான், ஈரோடு தான்.
லோக்கல் தான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து இங்கே வந்திருக்கோம்.
சரி, ஈரோட்டில் இருந்தால் நிறைய ஆட்கள் வருவாங்க வருவாங்க.
நான் வருவாங்க இல்லை, நம்ம இதான் ஃபஸ்ட்டு, அதுக்காக தான் சரி உங்களோட இன்ட்ரோ பண்ணுவோம் அப்படின்னு கேட்கறதுக்காக பண்ணோம்.
சரி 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 சரி,
இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ரேட் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி தரலாமா?
கம்மி பண்ணி தரலாம், எல்லாமே கம்மி பண்ணி தரலாம்.
கண்டிப்பாக பண்ணி தரலாம்.
எல்லாமே நேம்ஸை பொருள்.
Okay okay. இப்போ நம்மள்ட்ட என்னென்ன ஐட்டம் இருக்கு நம்மள்ட்ட இங்கே?
இங்கே போர்வை, வத்தி, எண்ணெய், சர்க்கரை, இந்த உருவங்கள் உலகம் தரணும்னா உருவங்கள் போடுவாங்க.
ஓகே ஓகே. அந்த தகடு எந்திர மாதிரி. ஓகே. ஆ அப்புறம்
அவ்வளோ. வேற வாழைத்தாறு, தேங்காய் பால். இங்கே வாழைத்தாறு, தேங்காய் பால் மெயின்.
வாழைத்தார் தேங்காய். அந்த வாழைத்தார் தேங்காய் ஸ்பெஷல். தேங்காய் பால் என்ன ஸ்பெஷல்?
தேங்காய் பால் வாழைத்தாறு வந்து நேர்ந்து இருப்பாங்க, குழந்தை பாக்கியத்துக்காக நேர்ந்துப்பாங்க, குடும்பத்தில் வியாபாரங்களுக்கு நேர்ந்துப்பாங்க.
ஓகே
ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இதில் நேர்ந்துப்பாங்க.
ஓகே சரி ஜி, நீங்கள் சப்ஸ்கிரைப் வந்தாங்கன்னா மறக்காம நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக.
கடை லொக்கேட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக கேமரா திருப்பி என்ட்ரன்ஸ் கிட்டே தான் இருக்குது கடை. ஸோ வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இதை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலோட பேர் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவர் உங்களுக்கு பெட்டராக பண்ணி கொடுப்பாரு.
சரி,
ஓகே ஜி, இஸ்லாம் வந்து
ஓகே, அலைஹிஸ்ஸலாம்.
மக்களே, தர்காவோட உள்ள பார்த்தீங்க அப்படின்னா நுழைவாயிலுக்குள்ள நுழைஞ்சா இப்படி தான் இருக்கும். <laughs> நான் ரொம்ப சின்ன பையனில் வந்தது, எனக்கு சரியா ஞாபகமே இல்லை. நான் சொன்ன மாதிரி அந்த என்ட்ரன்ஸும் இங்கே ஒரு என்ட்ரன்ஸும் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லா வீட்லேயும் இருந்திருக்கும். நம்ம வீட்டில் ஆதி காலத்துலேருந்தே இந்த ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. ஆனால் நம்ம இங்கே முதல் வரப்போ ஒரு யானைலாம் இருக்கும் தானே, யானை புறாலாம் நிறைய இருக்கும்ல. ஏ வாழைப்பழம் வாங்கிட்டு வரது யானைக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ நான் ரொம்ப சின்ன பையன். மக்களே, இந்த என்ட்ரன்ஸ் தான் இது வந்து எல்லா வீட்லேயும் ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா, இங்கே கூட்டம் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மதியானம் சாப்பாடும் போடுவாங்க போல. மத்தியானம் சாப்பாடு ஃப்ரீயா?
கம்பல்சரி காலையில் பத்து மணிலேருந்து சாப்பாடு போடுவாங்க.
கம்பல்சரி காலையில் பத்து மணிலேருந்து சாப்பாடா இங்கே? ஓகே, அதுவும் பிரியாணியா? Okay okay. ஆனால் இதுவுமே தர்காக்குள்ளே வந்து ஃபோன் அலோடு இல்லைன்னே வெளியவே போட்டாங்க. பட் ஓகே, நான் உங்களுக்கு அப்படியே நான் சுற்றி காட்டுறேன் இந்த இடத்த. ஏய், எப்படா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் தர்காக்குள்ளே வரப்ப?
புதுசா இருக்குது.
ஆ
எப்பயுமே பார்க்கும்போது அந்த ஒரு இதா தான் இருக்கும்.
ஆமாம், ரெண்டு கபர் இருந்தது இல்லை உள்ள.
இங்க ரெண்டு இதா வச்சிருந்தாங்க. ஆமா ஆமா.
ஓகே, உனக்கு புதுசாக தான் இருந்துச்சு.
புதுசா இருக்கு.
அதான் தர்காக்குள்ள ஃபர்ஸ்ட் டைமாக வர்றியா? உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டாங்க மக்களே. ஆனால் யாரும் இல்லை, எடுக்கணும்னு நினச்சா எடுத்துருக்கலாம். எப்பவுமே அதான், ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுனாங்கன்னா அதை பண்ணக்கூடாது தான் என்னோட கான்செப்ட். அது அதில் நான் தெளிவாக இருப்பேன். அதனால தான் வீடியோ எடுக்கல. பட் வந்தாச்சு, நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டு. சின்ன சின்ன நேர்த்தி கடன் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சாச்சு. ஜாலியாக சாப்பிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சாச்சு. ஏடா கையில் பார்சலு?
என் என்ன நேத்திக்கடன்னு கேளுங்க. கல்யாணம் ஆகணும்.
நீங்களா என்னடா பண்ணுவீங்க எல்லா கோயிலையும் அதே தான்டா பண்ணுவீங்க. ஆ
ஆ, நீ சொல்லுவீல்ல எங்களுக்கு.
எங்களுக்கு இன்னும் டைம் இருக்கு, எங்களுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குப்பா.
எக்யூப்மெண்ட்ஸை காட்டுறா. ஆ, பொட்டுக்கடல, சர்க்கரை, தேங்காய் பால் கொடுத்த கொண்டா மக்களை எல்லாம் முடிச்சாச்சு. மக்களே வெளியே வந்தாச்சு. செம்ம டயர்டு. ஜில்லுன்னு ஒரு நன்னாரி சர்பத், ஒரு லெமன் சால்ட் சோடா, இந்த பக்கம் ஒரு ஸ்வீட் சோடா. ஏத்தாப்புல வீட்டுக்காரன் எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லி காருக்கு போயிட்டான். நல்லா இருக்கு மக்களே, டேஸ்ட்டும் ஒர்த்து தான். ஏய் என்னடா குடிச்சிட்டே இருக்கிற, கேஸா இருக்கு, நல்லா இருக்கு. சோடால நன்னாரி சர்பத் போல. ஏதாவது சொல்றேன் கமாண்டு. ஏன் டயர்டா இருக்கா?
அவ்வளோதான் மக்களே, போய் படுத்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே எந்திரிக்க மாட்டாங்க. ஏன்னா உண்மையாலுமே நான் இந்த தடவை நல்ல தூக்கம், கார் ஏறினதுலேருந்து நான் தூக்கம், அவங்களுக்கு தூக்கமே இல்லை. ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி கார் ஓட்டிகிட்டே இருக்காங்க. போய் படுத்தாங்கன்னா எந்திரிக்க மாட்டாங்க. ரெஸ்ட்டு தான், மறுபடியும் ஈவினிங் தான் மக்களே வீடியோ. ஒரு ஓகே மக்களே, Athankarai pallivasal வந்தாச்சு. ஒரு வழியாக சுற்றி பார்த்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
முடிச்சுடு முடிச்சுடு போவோம்.
அவ்வளோதான், முடிச்சாச்சு தான்.
ரூமுக்கு போகணும் ஆறு மணிக்கு.
எண்டு தான், எண்டு கார்டு தான் போட்டுட்டு இருக்கிறேன். ஓகே மக்களே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.